Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா கானா Vinothோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. ரொம்ப அழகான ஃபேமிலியாக இருந்தது. அழகான மனைவி, அன்பான குழந்தைகள், பையன் ஒன்று பொண்ணு ஒன்றுன்னு ரொம்ப க்யூட்டாக. பாக்யா சிஸ்டர் அவருக்கு மேலே கவுண்டர் அடிக்கிறாங்க. ஸோ தலைவன் தான் கவுண்டர் போட்டு அடிப்பார் அப்படின்னு பார்த்தா, டே உனக்கு மேலே டே வெளியே வாடா உன்னை வச்சுக்கிறேன், இர்றா உன்னை பார்த்துக்கிறேன், ஏதோ நீங்கள் கவுண்டர் கிங்குன்னு சுற்றிட்டு இருக்க அதனால உன்னை விடுறேன்டா அப்படின்ற மாதிரி என்னத்தான் ஊருக்கே தலைவனாக இருந்தாலும் வீட்டுக்கு தொடப்போன்றதை காமிச்சிட்டாங்க. ஸோ அந்த மனுஷன் எல்லார்கிட்டையும் அப்படி ரூடா இப்போ என்னடா அப்படின்னு ஆட்டிடியூட் காட்டுறவர் பாக்யா கிட்ட மட்டும் அப்படியே அமைதியாக புட்டி பாம்பா அப்படியாம்மா சரிம்மா சரிம்மா அப்படின்ற மாதிரி பார்க்குற அந்த லுக்கெல்லாம் சூப்பராக இருந்தது. அண்ட் அவங்க சூப்பராக வந்து அவருக்கு தேவையான அட்வைஸை கொடுத்தாங்க. அவர் இருந்துட்டு வா உள்ளே போகலாம், இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருப்போம், உனக்கு அது காமிக்கிறேன், ஏய் நான் உன்கிட்ட பேச தானடா வந்திருக்கேன், இருடா நான் பேசுகிறேன் அப்படின்னு அவங்க ஒரு 3 பாயிண்ட் சொன்னாங்க. அந்த நச்சுன்னு இருந்தது. முதல் பாயிண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீ இந்த வீட்டுக்குள்ளே பழகுற எல்லார்ட்டையும், ஆனால் அது நீ சொல்கிற வார்த்தையாகட்டும் இல்லை பழகுற விதமாகட்டும் வெளியே அது தப்பாக போயிடும், அதை நீ பார்த்துக்கோ. இப்போ நீ பண்ணுறது உனக்கு தப்பாக தெரியாது, அந்த சம்மந்தப்பட்ட நபரும் அதை தப்பாக நினைக்க மாட்டாங்க. ஆனால் எவனோ ஒருத்த ஒரு 30 நிமிஷம் பீஜமாக போட்டு ஸோ அதை தப்பாக வேற லெவலில் அதை ஸ்ப்ரெட் பண்ணிடுவான், அது உனக்கு தப்பாக முடியும் அப்படின்றது. லைக் அது ரம்யா கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறாரு, அரோரா கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்தது இல்லையா? ஸோ அதெல்லாம் சொல்கிறாங்க. பட் வெளியே வந்து ரம்யா கொடுத்த இன்டர்வியூலே அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் என்கிட்ட மிஸ்பிஹேவ்லாம் பண்ணலை, நாங்கள் ஒரு நல்ல பாண்டிங்கில் இருந்தோம், அது பார்க்குறதுக்கும் இல்லை மற்றவங்க அவருக்கு பற்றி நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுன்றதுக்காக இப்படி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ரம்யா சொன்னாங்க. அதை அவங்க ஒய்ஃப் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. லைக் நீ வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் நீ போகிற, அரோரா கூட உனக்கு நல்ல பாண்டிங் இருக்குது, பட் அதை வெளியே தப்பாக பேசுறதுக்கும் இல்லை ரம்யா வச்சு அது மீன் பேர்லாம் அவங்க மென்ஷன் பண்ணலை, பட் வெளியே அதை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, அதை நீ பார்த்துக்கோ அப்படின்னாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. லைக் அதை நல்லா அவங்க சிம்பிளிஃபை பண்ணி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு வேளை வந்து அவங்க சும்மா ஓகே நீ பழகிறத பார்த்து பழகு, உன் வேர்ட்ஸ் ஆகட்டும் ஆக்ஷன்ஸ் ஆகட்டும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி முடிச்சிருந்தாங்கன்னா, ஒருவேளை நம்ம ஒய்ஃபே நம்மளை தப்பாக நினைக்கிறாளோ, நம்ம அப்படி ஏதாவது பண்ணிட்டோமோன்ற ஒரு கன்ஃபியூஷன் அவருக்கு வந்திருக்கும். பட் அவங்க தெளிவாக எனக்கு உன் மேலே பிரச்சனை இல்லை, எனக்கு உன்னை தெரியும், உனக்கும் தெரியும் நீ எப்படி பழகுறன்னு, அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கும் நீ யாருன்னு தெரியுது, ஆனால் வெளியே உன்னை தப்பாக காட்டணும், உன்னை வேற ஒருத்தனை ஏற்றணுன்றக்காக உன்னை இறக்க ட்ரை பண்ணுவாங்க, அதுக்கு நீ ஒரு ஹோப் கொடுத்துறாத அப்படின்ற மாதிரி சூப்பரான அட்வைஸ் சொல்லிட்டு, அண்ட் அதுக்கப்புறம் அவர்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. லைக் அவங்க வந்து என்ன நினச்சிருப்பாங்கன்னா, நம்மளாம் வின் பண்ணுவோமா அப்படின்ற ஒரு தாட் இருந்திருக்கும் போல இருக்கு. ஸோ கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு வர ஐடியாவில் இருந்திருப்பாங்க போல. அதனால இப்போ சொல்கிறாங்க, நான் வீட்டில் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிவிட்டேன் இல்லையா, அதெல்லாம் வேண்டாம், நீ கடைசி வரைக்கும் போராடு, இடையில எந்த இடத்துலையும் நின்னுறாத அப்படின்றாங்க. ஸோ கேஷ் பாக்ஸ் அப்படின்றத கை வச்சிரவே வைக்காத தம்பி. ஏன்னா அவருக்கு டைட்டில் வின்னருக்கு கூட இது வரைக்கும் ஓட்டிங் படி Vinoth தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் போயிட்டு இருக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு சப்போர்ட் இருக்குது, நல்லா கவுண்டர்ஸ் அடிக்கிறாரு, அந்த வீட்டில் உண்மையாக இருக்காரு, ராவாக இருக்காரு, மனுஷன் சண்டை போட்டாலும் அப்படிதான் இருக்காரு, சமாதானமானாலும் அன்பாக இருக்காரு. ஸோ அவருக்குன்னு ஒரு ஆர்கானிக் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால நீ வந்து நல்லா பண்ணிட்டு இருக்க, உனக்கு எல்லாமே சூப்பராக தான் போயிட்டுருக்கு. ஸோ நான் வீட்டில் சொன்னதெல்லாம் மறந்துடு, எதுவுமே நீ பண்ணாத, கடைசி வரைக்கும் போராடு, தோக்குறோம் ஜெயிக்கும், கடைசி ஸ்டேஜில் தான் நான் உன்னை பார்க்கணும் அப்படின்றனால இன்னைக்கு வந்து இந்த கேஷ் பாக்ஸ்லாம் தொற்றாதன்ற மாதிரி அவங்க ஓப்பனாக ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டாங்க.
அண்ட் அடுத்ததாக அவருக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யார் பேசினாலும் கோபப்படாமல் காது கொடுத்து கேளு அப்படின் போது அவர் வந்துட்டு, ஏ என்னடி பண்ணணும், நான் இந்த வீட்டில் ஊமையாவடி இருக்கணும் அப்படின் போது, பத்தியா இதுதான் பத்தியா நீ கேட்கவே மாட்ற அப்படின்னு. ஸோ அவரால் அவரோட தப்பு யாராவது ஒருத்தர் சின்ன தப்பாக சொன்னால் கூட அவரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஸோ அந்த ஒரு பிரச்சனையை வந்து சூப்பராக ஹைலைட் பண்ணாங்க. நீ அப்படி இருக்காத, இந்த வீடு உன்னை மென்டலி செக் பண்ணும், ஆனால் எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நீ பார்த்துக்கோ, உனக்கு அதை தப்பாக தெரிஞ்சால் அதை கரெக்ட் பண்ணிக்கோ, இல்லை அப்படின்னா நீ பாட்டுக்கு போ, பட் அமைதியாக ஃபஸ்ட்டு காது கொடுத்து கேளு, நான் பேசும்போதே கேட்க மாட்டேன், ஸோ நீ அந்த மாதிரி கேளு, மற்றபடி உன் கவுண்டர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது, ஏரியாவில் எல்லாரும் உன்னை விசாரிச்சாங்க அப்படின்னாங்க. அண்ட் அவங்க வந்து கமருதீன் கிட்ட கூப்பிட்டு பேசினாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. என்ன அப்படின்னா, அண்ணா உங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்ன விதம், அந்த அண்ணான்ற வார்த்தையிலேயே நமக்கு ஒரு தேர்ட் பர்சன் வந்து நமக்கு ஒரு ஹோப் கொடுத்தா தான் நம்ம பேச முடியும். அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, ஆ சரிங்க வாங்க போங்க அப்படின்றத விட எடுத்ததுமே அண்ணா நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேசின விதம் அது ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் வினோத்தும், டே நமக்கெல்லாம் ஏரியா இல்லடா, அது நம்ம குடும்பம், அந்த அளவுக்கு எல்லாருமே இருப்பாங்க, வெளியே போய் பயங்கரமாக ஜாலி பண்ணலாம் அப்படின்னாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் குழந்தைங்க செம்ம க்யூட்டாக இருந்தாங்க. அவரோட பொண்ணெல்லாம் அப்படியே அந்த ஒரு மழலை பேச்சு இருக்கு இல்லையா, அந்த மழலை பேச்சை ரைம் சொல்கிறது, நம்பர் சொன்னது, அதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. சபரி எந்த ஃபேமிலி வந்தாலும் உருண்டு பிறண்டு அன்பை காமிக்கிறாரு. அந்த குழந்தைங்க கூட ஊட்டி விட்டு அந்த குழந்தைங்கள சிரிக்க வச்சு என்ஜாய் பண்ணி அந்த குழந்தைங்க கூட விளையாடி செமையாக ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் ரொம்ப ஒரு குட்டி பையன், அந்த பையனை நடக்க வச்சு பார்க்குறது அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடு இத்தனை நாளாக வந்து நிறைய வன்மம், துரோகம், கோபம், சண்டையை பார்த்த வீட்டில் அந்த சின்ன சின்ன மழலை பேச்சும் அந்த குட்டியான பாதங்கள் நடக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அவரோட வினோத்தோட குட்டி பையன் நடக்கிறத பார்க்கும்போது ஸோ க்யூட், இவ்வளோ அழகான குழந்தைங்களை விட்டுட்டு வினோத் எப்படி இவ்வளோ நாள் இருந்தார் அப்படின்ற மாதிரி இருக்குது. லைக் அந்த குழந்தை அழகாக நடந்து வந்தது, அப்பா அப்பான்னு அந்த பாப்பா பேசினது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அவங்க ஒய்ஃப் பாக்யா, அவர் இத்தனை நாள் பாக்யா பாக்யான்னு சொன்ன ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க இவருக்கு மேலே கவுண்டர் போடுவாங்க போல இருக்கு. டேய் நான் உனக்காக இப்போ அமைதியாக இருக்கேன்டா அப்படின்ற மாதிரி அவங்க சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்வாங்க இல்லையா, இவர் கவுண்டர் போடவும் அதுக்கு அவங்க டபுளாக கலாய்க்கவும் அப்படின்ற மாதிரி இவர் வந்துட்டு என்னது இது மூஞ்சி ஃபுல்லாக இவ்வளோ மேக்கப்பு, ஏதோ சிமெண்ட் மூட்டையிலலாம் மூஞ்சி போட்டு வந்த மாதிரி இருக்குது, இதெல்லாம் ஒரு மூஞ்சி, என்ன இப்படி உடம்பு இழைச்சிருச்சு, துணி மட்டும்தான் இருக்குது அப்படின்போது, ஏய் இதை விட நான் பேசுவேன், ஆனால் இப்போ வேண்டான்னு பார்க்குறேன், ஏன்னா நீ இந்த வீட்டில் ஏதோ கவுண்டர் போட்டு வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்றது பார்க்குறேன்னாங்களே, அதெல்லாம் சூப்பராக இருந்தது. ஏ செம்மையாக இருக்கே, இந்த மனுஷனை ஆஃப் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கே. ஏன்னா இப்போ நம்ம வினோத்லாம் எடுத்துக்கலாம். ஏன்னா வினோத் எப்படின்னா, அவருக்கு ஒரு சில நேரங்களில் சேதுபதி சார் சொல்லும் போதே ஆமாண்டா இப்போ என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் கொடுப்பாரு, எக்ஸ்பிரஷன் காமிப்பார். ஆனால் பாக்யா சிஸ்டர்கிட்ட அப்படியே பம்புனார் பாருங்க, சூப்பராக இருந்தது. ஸோ அவங்க சொல்லிட்டாங்க, ஓகே உங்கள் கேம் சூப்பராக போயிட்டுருக்கு, நீ கடைசி வரைக்கும் வா அப்படின்ற மாதிரி நல்லா பேசினாங்க. அண்ட் வீட்டில் எல்லார்கிட்டையும் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆனாங்க. எல்லாருமே உடனே ஒரு அன்பா, அண்ணா நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கலாம், அண்ணா இந்த வீட்டில் நீங்கள் இதை சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க கனெக்ட் ஆன விதம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ பெரிய சீக்ரெட்டை உடச்சிட்டாங்க. கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் வருவேன், இந்த பணப்பெட்டிலலாம் கை வச்சிடாதப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ரகசியத்தை போட்டு உடச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ பாப்போம், அவர் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. இன்னும் வேறெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.